அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற போது தேர்தல் நேரத்தின் போது கருப்பு பணத்தை ஒழிக்கப் போவதாக வெளிநாடுகளில் போடப்பட்டிருக்கிற பணத்தை மீட்டு வருவதாக உறுதியளித்தார். ஆனால் மூன்று ஆண்டுகளை தொட்டுவிட்ட நிலையில் பிரதமர் மோடி அவர்கள் அளித்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. தேசத்திற்கு பெரும் தீங்கு விளைவிக்கக்கூடிய வகையில் பொருளாதாரத்தை அதல பாதாளத்தில் சரிய வைக்கக்கூடிய வகையில் பணமதிப்பு அழிப்பு நடவடிக்கையையும் ஜிஎஸ்டி வரி விதிப்பையும் இந்த மக்களின் மீது திணித்திருக்கிறார். இந்த இரண்டு நடவடிக்கைகள் மிகப்பெரிய பேரிடர்களாக நமக்கு அமைந்துள்ளது. இந்த நிலையில் மோடி அவர்களின் தலைமையிலான இந்த அரசு நமது தேசத்து மக்களிடம் தமது பொருளாதார கொள்கையின் தோல்வியை ஒப்புக்கொண்டு வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. குறிப்பாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு அதிமுக அரசு. ஆனால் அந்த அரசை இன்றைக்கு தம்முடைய அதிகார வலிமையை பயன்படுத்தி தங்களுக்கான ஒரு பினாமி அரசாக மாற்றிவிட்டார்களோ என்று அச்சப்படக்கூடிய வகையில் நமது ஆட்சியாளர்களை, குறிப்பாக முதல்வர் அவர்களை சுதந்திரமாக செயல்பட விடாமல் ஆதிக்கம் செய்து வருவதை இன்றைக்கு மக்கள் பார்த்து வருகின்றனர். இந்த நிலையில் உட்கட்சி பூசலை மேலும் தீவிரப்படுத்தக்கூடிய வகையில் ஆளும் கட்சியான அதிமுகவில் ஒரு தரப்பை சார்ந்தவர்களின் அலுவலகங்களில், உறவினர்களின் இல்லங்களில், ஜெயா டிவி அலுவலகம் உள்ளிட்ட பல இடங்களில் இன்றைக்கு வருமான வரித்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. வருமான வரித்துறை அதிகாரமுள்ள ஒரு அமைப்பு. வரி ஏய்ப்போரை அடையாளம் கண்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதிலே நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஆளுவோரின் விருப்பு வெறுப்புக்கு ஏற்ப தம்மை எதிர்ப்பவர்களை, விமர்சிப்பவர்களை அச்சுறுத்துவதற்காக வருமான வரித்துறையை பயன்படுத்துவது அந்த துறையின் நன்மதிப்பை சீர்குலைப்பதாகும்.